நம்ம இப்போ எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, மன்னை ராஜ கோபால சுவாமி அந்த கோயிலில் இருந்த யானை ஒன்று இறந்துருச்சு. அது பேர் செங்கமலம். அதுக்கு வந்து நினைவிடம் கட்டியிருக்காங்க பாருங்கள். அந்த நினைவிடத்து மேலே இந்த யானையோட சிலையும் வச்சுட்டு பூஜை பண்ணுறாங்க. இந்த யானையோட பேர் வந்து செங்கமலம். இது எப்போ இறந்துருக்குன்னா, அந்த பாருங்கள், இந்த 9/7/2002 இறந்துருக்கு. அதுக்கு பிறகு இதை இந்த சாமி சிலைகளை வச்சு அதுக்கு ஒரு நினைவிடத்தையும் கட்டி அதை பூஜை பண்ணி வழிபட்டுட்ருக்காங்க. நீங்களும் வந்தால் மறக்காமல் பாருங்கள். ரொம்ப நல்ல விஷயம். இது மாதிரி தமிழ்நாட்டில் வேறு எங்கெங்கே இருக்காங்கிறது எங்களுக்கு தெரியலை. ஆனால் எங்கள் பகுதியில் இதை வச்சு கொண்டாடிட்டுருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.